Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்ப ஒரு எல்லாருக்கும் பிடிச்ச idiyappam recipe, அதாவது கடையில் வாங்கின மாவு வச்சு ரொம்ப ஒரு உதிரி உதிரியாகவும் சாஃப்டாகவும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு நம்மள idiyappam ரொம்ப பிடிக்கும். அது செய்கிறது ரொம்ப சிரமம், ரொம்ப பெரிய வேலை அப்படின்னு நினச்சிட்டு நம்ம ரெடிமேடான idiyappam வாங்கி சாப்பிடுவோம். கடை மாவு வாங்கினீங்கன்னா ஒரு குடும்பத்துக்கே இப்போ செய்கிற அளவுக்கு idiyappam செய்யலாம். அது எப்படி பண்ணுறதுன்னு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி நல்லா அளந்துட்டு சேர்த்துருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். அந்த கொதிச்சுட்டு இருக்க டைங்களில் அதே மாதிரி ஒரு கப் அளவுக்கு கடையில் வாங்கின அரிசி மாவு, பச்சரிசி மாவு தான், idiyappam மாவு தான் வரணும்னு கிடையாது. நார்மல் பச்சரிசி மாவுலேயே சூப்பராக idiyappam வரும். அளந்து எடுத்து ரெடியாக வச்சுக்கலாம். இப்போ அந்த மாவு ஒரு கப் அளவுக்கு மாவுக்கு தேவையான அளவுக்கு 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்து உப்பு நல்லா தண்ணியில் கரைச்சி விட்ருங்க. தண்ணி வந்து இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். கொதிக்கும்போது இப்போ நம்ம மாவு எடுத்துக்கலாம். ரெடியாக அளந்திருக்க மாவு. இப்போ கடையில் வாங்கின மாவுலேயே நீங்கள் வந்து நல்ல ஒரு பிராண்டடான மாவை பார்த்து வாங்கிக்கோங்க. ஒரு சில மாவில் சீக்கிரமே வண்டு இருக்கும், ரெண்டாவது ஒரு மாதிரி ஸ்மெல் இருக்கும். அது இல்லாமல் பார்த்துக்கோங்க, சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ மாவு அதில் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. மாவு சேர்த்த உடனே அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க, இல்லைன்னா கீழே வந்து தீஞ்சிரும் பாத்திரத்தில். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா கலந்துக்கலாம். பார்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் டைட்டாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஒரு கப் அளவுக்கு தண்ணிக்கு ஒரு கப் அளவு மாவு கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி கரண்டி வச்சு, கரண்டியோட பின்பகுதி குச்சியாக இருக்கும்ல, அதை வச்சு நல்லா கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக நமக்கு கலந்தெடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் சொல்கிற இந்த சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் புதுசாக சமையல் பண்ணுறதுக்காக தான். கொஞ்சம் மாவு எடுத்து இந்த மாதிரி கையில் உருட்டி பார்த்தோன்னா நமக்கு பால் கொழுக்கட்டைக்கெல்லாம் உருட்டுறது அளவுக்கு வரும்ல, அந்த மாதிரி நமக்கு சாஃப்டாக மாவு இருக்கணும். சமையல் பண்ணுறவங்களுக்கு இதெல்லாம் ஆல்ரெடி தெரியும். புதுசாக பண்ணுறவங்க மட்டும் இதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி கரண்டி வச்சு மாவை நல்லா ஆற வச்சுக்கிறேன். நல்லா ஆறுனதுக்கப்புறமா தேங்காய் எண்ணெய் ஸ்மெல் பிடிச்சவங்க கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் கையில் அப்ளை பண்ணிக்கலாம், பிடிக்காதவங்க சுடுதண்ணி தொட்டுக்கலாம். அது நல்லா வந்து மாவை நல்லா கையில் வச்சு மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு சிலிண்டர் ஷேப்புக்கு உருட்டி எடுத்துக்கோங்க. எதுக்காகனா நம்ம இடியப்பாச்சுக்குள்ளே வைக்கணும்ல, அதுக்காக தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாவு கை வைக்கிற அளவுக்கு சூடு ஆறுனதுக்கு அப்புறமா மட்டும் இதை பண்ணுங்கள், இல்லைன்னா சூடு ரொம்ப ஹெவியாக இருக்கும். இப்போ இடியப்ப தட்டு வச்சு அந்த அச்சுக்குள்ளே வந்து மாவை சேர்த்துட்டு நல்லா வந்து மூடிட்டு, நான் வந்து இன்றைக்கி idiyappam வந்து இட்லி தட்டில் தான் துணி விரிச்சிட்டு தான் நான் பண்ணுறேன். அந்த துணி வந்து ரொம்ப ஈரம் இருந்துடக்கூடாது, நல்லா தண்ணி இல்லாமல் பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் விரிச்சிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி idiyappam பிழிஞ்சிக்கலாம். நீங்கள் வந்து இட்லி பாத்திரத்தில் இல்லாமல் நீங்கள் இடியப்பத்துக்குன்னே ஒரு தட்டு வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரியும் கூட idiyappam பிழிஞ்சிக்கலாம், உங்கள் விருப்பம் தான். இது ஒரு 3 நிமிஷம் வேக வச்சுட்டு நான் எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். இப்போ 3 நிமிஷம் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமா idiyappam சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் கூட துணிலையும் ஒட்டாமல் கையிலையும் ஒட்டாமல் நல்லா சாஃப்டாக பூ மாதிரி வர்ற இடியப்பத்தை தான் நம்ம வந்து ரொம்ப பெரிய வேலை அப்படின்னு நினச்சிட்டு கடையில் வாங்கி சாப்பிட்றோம். இனிமேல் இந்த மாதிரி டக்குன்னு செஞ்சிடலாம். ஒரு ஈஸியான வேலை. சப்பாத்தி மாவு பிசைஞ்சு சப்பாத்தி தேய்க்கிறதுக்குள்ளேயே நம்ம idiyappam பண்ணிடலாம். அவ்வளோ ஈஸியாக பண்ணக்கூடிய idiyappam பூ மாதிரி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த இடியப்பத்து கூட நீங்கள் வந்து சட்னி, சாம்பார், வெஜ் குருமா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வெஜ் குருமாவோட இந்த idiyappam சாப்பிட போகிறேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் சரி, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் சரி, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. உடனே நீங்களும் செஞ்சு பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல ரெசிபியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Okay friends, bye.